திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்துள்ள Trichy high energy project battery தொழிற்சாலையில் இந்திய ராணுவத்திற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் தயாரிப்பு தொடர்பான பணிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பார்வையிட்டார். தொழிற்சாலையில் நடைபெறும் பணிகள் குறித்து தொழிற்சாலையின் தலைமை பொது மேலாளர் தியானோவர் தியாகி, பொது மேலாளர்கள் செல்லப்பாண்டி, சத்யகாம் மற்றும் அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். அப்போது தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவனிடம் தனியார் மூலமாக பணிக்கு ஊழியர்களை தேர்வு செய்யும் பொழுது எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும், தொழிற்சங்கத்திற்குள் லைசன்ஸ் செல் உருவாக்கி தரப்பட வேண்டும், மற்ற தொழிற்சங்கங்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை அம்பேத்கர் தொழிலாளர் சங்கத்திற்கும் கொடுக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஹெச்ஏபிஎஃப் அம்பேத்கர் தொழிற்சங்கத்தின் தலைவர் பாண்டியன் தலைமையில் ஹெச்ஏபிஎஃப் தொழிற்சாலை நுழைவு வாயிலில் உள்ள அம்பேத்கர் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்தும் தொழிற்சங்கத்தின் பதினோராம் ஆண்டு துவக்க விழாவினை பறைசாற்றும் விதமாக கல்வெட்டை திறந்து வைத்து தொழிற்சங்க கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்வின் போது தொழிற்சங்க நிர்வாகிகள் ரவி, பாண்டியன், இளங்கோ, இளங்கோ, இளங்கோவன், போலம் டோரா, தாமோதரன், பாஸ்கர், பரமசிவம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், திருச்சி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், சக்தி ஆற்றல் அரசு, முசிறி வழக்கறிஞர் கலைச்செல்வன், குரு அன்பு செல்வம், சிறுத்தை குணா மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.